நீரோட்டம் பார்த்து போர் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோலாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம அமைச்சு சிறந்த முறையில் வந்து தண்ணி எடுத்து கொடுத்துருக்குறோம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலி இந்த பாயிண்ட் நம்ம எந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் தாங்க. சேலம் டிஸ்ட்ரிக்ட் Edappadi வட்டம் Konganapuram டு மகுடஞ்சாவடி போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர் அமைஞ்சிருக்குங்க.
கன்னந்தேரி.
அந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா?
அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து சர்வே பண்ணி ஒரு மையத்தை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணி சிறந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச் தண்ணியாட்டு இந்த இடத்துக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க Solar Panel வந்து போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு மூலியமாக வந்து Solar Panel அமைச்சு சிறந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா?
இந்த பதிவு நீங்கள் என்ன டீட்டெயிலாக
பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா Deepak water Diviner search பண்ணி யூடியூப் சேனல் வரும். அந்த சேனல் உள்ளே போய் பாருங்கள். இது சொந்தமாக ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து வீடியோ பதிவிட்டுருவோம். சரிங்களா?
இது போன்ற
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலோ விவசாய தோட்டத்திலேயோ இல்லை தொழிற்சாலை இண்டஸ்ட்ரியிலேயோ வந்து பார்த்தீங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணணும். சரிங்களா? வேறு சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நீரோட்டம் பார்த்து போர் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோலாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம அமைச்சு சிறந்த முறையில் வந்து தண்ணி எடுத்து கொடுத்துருக்குறோம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலி இந்த பாயிண்ட் நம்ம எந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் தாங்க. சேலம் டிஸ்ட்ரிக்ட் Edappadi வட்டம் Konganapuram டு மகுடஞ்சாவடி போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர் அமைஞ்சிருக்குங்க.
கன்னந்தேரி.
அந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருக்குறோம். சரிங்களா?
அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து சர்வே பண்ணி ஒரு மையத்தை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணி சிறந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச் தண்ணியாட்டு இந்த இடத்துக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க Solar Panel வந்து போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு மூலியமாக வந்து Solar Panel அமைச்சு சிறந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா?
இந்த பதிவு நீங்கள் என்ன டீட்டெயிலாக
பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா Deepak water Diviner search பண்ணி யூடியூப் சேனல் வரும். அந்த சேனல் உள்ளே போய் பாருங்கள். இது சொந்தமாக ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து வீடியோ பதிவிட்டுருவோம். சரிங்களா?
இது போன்ற
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலோ விவசாய தோட்டத்திலேயோ இல்லை தொழிற்சாலை இண்டஸ்ட்ரியிலேயோ வந்து பார்த்தீங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணணும். சரிங்களா? வேறு சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.